Welcome to Siva thoughts. இந்த வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து மாதம்பட்டி ரங்கராஜ். ஸோ இப்போ வந்து அந்த ஜாய் போட்ட வீடியோவில் வந்து தலைமறைவு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
வந்தோடனே பல சென்மம் தாண்டி வந்த உறவே.
ஸோ அது நம்ம வந்து எல்லா விஷயத்துலையும் வந்து லட்சுமி ராமகிருஷ்ணன் வந்து ஏன் வந்து ரவீந்தர் அவங்களாம் வந்து ஏன் வந்து இந்த விஷயத்தில் வந்து சைலண்டாக இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் அப்படிங்கிறவர் வந்து யாருன்னா வந்து நடிகருமான சமையல் கலைஞர். ஸோ ஜாய் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு காஸ்டியூம் டிசைனர். ஸோ இதில் இது மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து ஆல்ரெடி வந்து மேரேஜ் ஆயிருக்கு. அவங்களுக்கு வந்து ரெண்டு பசங்க இருக்காங்க. ஒய்ஃப் வந்து ஸ்ருதி அப்படிங்கிறது தெரியும். ஸோ ஆறு வருஷமாக வந்து பிரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச தெரிஞ்ச விஷயம் தான். ரீசெண்டாக வந்து ஆல்ரெடி இவங்க வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இப்போ வந்து ரீசெண்டாக வந்து ஜாய் வந்து வீடியோ ரிலீஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ஸோ அதில் வந்து கிரேஷி அவங்களாம் வந்து அதை ரீல்ஸ் பண்ணி ஃபன் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி போயிட்டு இருந்தது. ஸோ ஜாய் வந்து ஒரு அவங்களுக்கு பர்த்டே அன்னைக்கு வந்து ஒரு மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து ப்ரப்போஸ் பண்ணுற மாதிரி வந்து ஒரு வீடியோ போட்டாங்க. அந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறமே வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து தலைமறைவு, ஸோ குக்வித் கோமாளி ஷோக்கு கூட வரதில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய ரூமர்ஸ் வந்து போட்டு சோஷியல் மீடியாவில் வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து ஜாயும் வந்து அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ உண்மையிலேயே வந்து இதில் வந்து யார் பக்கம் ரெண்டு பேர் மேலேயுமே தப்பு. ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டாக சொல்லணும் அப்படின்னா வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் மேலே தான் வந்து முழுமையான தப்பு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா வந்து அவர் வந்து ஜாய் வந்து ஏமாத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தெரியுது. ஸோ அக்கா இருக்காங்களா வனிதா வனிதா வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணாங்க. ஸோ பீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஸோ அதுக்காக அதுக்கு வந்து அந்த லட்சுமி ராமகிருஷ்ணன்லாம் வந்து வீடியோ கால்லாம் போட்டு வந்து பயங்கரமாக ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு. அதெல்லாம் வந்து ஸோ விஷயத்தில் வந்து ஏன் வந்து மாதம்பட்டி ரங்கராஜா வந்து லட்சுமி ராமகிருஷ்ணன் வந்து எதுவுமே பேசலை. ஸோ குக்வித் கோமாளியில் வந்து ரெண்டு பேருமே ஒரே இதில் இருக்காங்க, ஏன் வந்து அவங்க பேசலை அப்படிங்கிற மாதிரி தெரியல. ஸோ நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து விஜய் டிவி வந்து குக்வித் கோமாளியில் வந்து மாதம்பட்டி ரங்கராஜை வந்து பேன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. சில பேர் வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து அவர் காசுக்காக தான் வந்து ஜாய் வந்து இப்படி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதுக்கும் வந்து அவங்க ஜாய் வந்து நிறைய எவிடன்ஸ் காட்டியிருக்காங்க. ஸோ அதில் வந்து அவர் வந்து அவ்வளோ ப்ராப்பர்ட்டிஸ்லாம் எதுவுமே இல்லை. ஸோ மா ஹெலிகாப்டர் வச்சிருக்காரு, கார் வச்சிருக்காரு, எல்லாமே வந்து ஒரு மார்க்கெட்டிங் பர் பர்பஸ்க்கோசரம் தான் வந்து அவர் வாங்கி வச்சிருக்காரு. ஸோ மோஸ்ட்லி வந்து எல்லாமே கடனில் இருக்குது. ஸோ அவர் வந்து எனக்கு வந்து ஒரு கார் வாங்கி கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. என்னோட ஆடி காரை விற்று தான் வந்து அவர் அந்த கா அந்த காரையே வாங்கி கொடுத்தாரு. ஸோ அது இல்லாமல் வந்து அதுக்கு இஎம்ஐ கூட நான் தான் கட்டிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஜாய் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து கண்ணில் குறைபாடு இருக்குது. ஸோ வந்து வாங்கம்மா கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டலில் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து ஸோ ஆல்ரெடி வந்து ஜாய் கிருஷ்ணனுக்கு வந்து ஒரு பையன் இருக்கான். ஸோ அந்த பையனுக்கு வந்து நம்பிக்கை கொடுத்து ஸோ ஆல்ரெடி வந்து நிறைய ஃபங்க்ஷனுக்குலாம் வந்து கூட்டிகிட்டு போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவார்ட் ஷோக்கெலாம் கூப்பிட்டு போயிருக்காரு. ஸோ அப்போ வந்து இவர் தான் என்னோட ஒய்ஃப் அப்படின்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் வந்து ஜாய் வந்து சொல்கிறாங்க. ஸோ அவங்க வீட்டில் போகும்போதே தெரியுது அவங்க வாங்கின மெடல்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அவங்க வீட்டில் தான் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயமா தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து ரீசெண்டாக இன்னொரு விஷயம் வந்து பண்ணியிருக்காரு மாதம்பட்டி ரங்கராஜ். இப்போ அவர் அந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து அவர் வந்து ஆளே காணோம், வந்து குக் வித் கோமாளிலே காணோம், எந்த ஒரு இதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ அது இல்லாமல் வந்து ஜாய் கிருஷ்ணா மேலே வந்து கோர்ட்டில் வந்து ஒரு கோர்ட் இது பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து எங்களோட சமையல் கம்பெனியை வந்து பேரை கெடுக்கும் வகையில் வந்து இவங்க வந்து எங்கள் கம்பெனி நேமையும் வந்து யூஸ் பண்ணி எங்களை வந்து மான நஷ்டஈடு வழக்கு போட்டிருக்காரு. ஸோ அதுக்கு வந்து கோர்ட் வந்து ஜாய் வந்து இதுக்கு வந்து நீங்கள் வந்து ரிப்ளை பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ உண்மையிலேயே வந்து இதில் வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் மேலே வந்து தப்பு இல்லை அப்படின்னா வந்து தலைவரே வந்து ஒரு இதுக்கான ரிப்ளை வீடியோ வந்து ஏதாவது ஒன்றாச்சும் வந்து போட்டிருக்கணும். ஸோ இவரும் வந்து அமைதியாக இருக்கிறத வந்து நம்ம மாட்டிக்கிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவர் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க? ஸோ மாதம்பட்டி ரங்கராஜ் ஸோ அதெல்லாம் வந்து இவர் வந்து ஒரு பெரிய ஆள் அப்படிங்கிறனால வந்து யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயமா பேசப்பட்டிருக்கு. ஏன்னா வந்து லட்சுமி ராமகிருஷ்ணன் அதே ஷோவில் தான் இருக்காங்க, அவங்க வந்து ஒரு வார்த்தை பேசல. இதெல்லாம் வந்து அதாவது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் எதுவுமே இல்லாமல் இருக்குது. ஸோ வந்து அதாவது மாதம்பட்டி ரங்கராஜ் பண்ணது தான் வந்து கரெக்டு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எல்லாமே போயிட்டுருக்கு. ஸோ மோஸ்ட்லி வந்து குரேஷி அவர் வந்து அந்த வீடியோ ரிலீஸ் பண்ண அதுக்குலாம் அதுக்கெல்லாம் வந்து ஒரு கலாய்ச்சி வீடியோ போட்டிருப்பாரு. ஸோ அதையும் வந்து இவர் வந்து ஸ்போர்ட்டிவ் எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட வந்து பழக வாடா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஃபன்னியாகவே இவங்க எடுத்துக்கிட்டாலுமே வந்து ஜாய் கிருஷ்ணா வந்து அதை ஃபன்னியாகவே எடுத்துக்கல அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ நேற்று கூட ஷாபு த்ரீ நிறையா பேர் வந்து வீடியோ போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ மாதம்பட்டி லிட்டர்லாம் வந்து மாதம்பட்டி வந்து பொழந்துட்டு இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து அவர் பண்ணியிருக்கிற வேலை அப்படின்னு தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஸோ இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க? ஸோ யார் மேலே வந்து தப்பு இருக்குது அப்படிங்கிறத வந்து ஸோ உண்மையிலேயே வந்து மாதம்பட்டி வந்து யாருமே வந்து கேட்கறதுக்கு வரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு விஷயம் வந்து இப்போ இப்போ கரண்ட்டாக பார்த்தா இருக்குது. மாதம்பட்டி வந்து ஏன் வந்து லட்சுமி ராமகிருஷ்ணா இருக்கட்டும், இந்த ப்ரொடியூசர் இவங்கெல்லாம் வந்து ஏன் வந்து அவர் வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயம் வந்து இப்போ போயிட்டுருக்கு. ஸோ அதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படி வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.